எல்லாருக்கும் வணக்கம். இந்திய பங்குச் சந்தையில வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அவங்களோட பங்குகளை வித்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நாம முன்னாடி வீடியோஸ்ல பேசியிருக்கோம். அவங்க ஏன் வந்து இந்தியன் மார்க்கெட்ஸ்ல வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்ல ஒரு டீட்டெயிலான ஆர்டிகல் வந்திருந்தது. அந்த ஆர்டிக்கல்ல என்னென்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்தியன் மார்க்கெட்ல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த டேட்டாவை பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா பீரியட் தவிர மற்ற எல்லா வருஷமும் எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லரா தான் இருந்திருக்காங்க. அந்த most of the time D I Is வாங்கி தான் மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு, இல்ல சஸ்டெயின் ஆயிருக்கு. குறிப்பா இந்த கடந்த அஞ்சு வருஷமா வெளிநாட்டு முதலீட்டாளர்களோட நிகர முதலீடு அப்படிங்கிறது பூஜ்ஜியமா தான் இருக்கு. இந்த வருஷமும் இப்ப வரைக்கும் பதிமூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் மதிப்புள்ள பங்குகளை இந்தியன் மார்க்கெட்ல அவங்க வித்திருக்காங்க. இதே டைம்ல இந்த அஞ்சு வருஷத்துல டிஐஐஸ் வந்து நூத்தி எண்பத்தஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலர் மதிப்புள்ள பங்குகளை இந்தியன் மார்க்கெட்ல வாங்கியிருக்காங்க. டிஐஎஸ் வந்து இந்த அளவுக்கு பை பண்ணாலும் ஏன் வந்து எஃப்ஐஎஸ் வித்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற காரணங்களை தான் இந்த ஆர்டிகல் வந்து பேசுது. அதுல முதல் காரணமா ஆத்தர் சொல்றது என்ன அப்படின்னா, இந்தியா மட்டும் இல்ல, எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் சொல்லப்படுற சைனா, பிரேசில், மெக்சிகோ இந்த எல்லா கண்ட்ரிஸோட பர்ஃபார்மன்ஸும் வந்து கொஞ்சம் மந்தமா தான் இருக்கு. இந்தியாவோட எம்ஐ எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ் அப்படிங்கிறது பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு டாலர் டேர்ம்ஸ்ல இயர் ஆன் இயர். ஆனா இந்தியா தவிர்த்த மற்ற கண்ட்ரிகளோட ரிட்டர்ன் அப்படிங்கிறது அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறது அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த மாதிரி வளர்ந்து வர சந்தைகளை முதலீடு பண்றதுக்கு பதிலா யூஎஸ் மார்க்கெட்ல முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனா இருக்கு. இத சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு நூறு டாலர் இந்த எமர்ஜிங் மார்க்கெட் ஈக்விட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ அதோட வேல்யூ அப்படிங்கிறது நூத்தி எண்பது டாலரா இருக்கும். உங்களுக்கு வந்து எண்பது டாலர் வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. இதே நூறு டாலரை நீங்க அமெரிக்கன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ அதோட வேல்யூ அப்படிங்கிறது ஐநூறு டாலரா இருந்திருக்கும். உங்களுக்கு நானூறு டாலர் வந்து ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கும். இந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது தான் ஏன் எஃப்ஐஎஸ் வந்து இந்தியா மாதிரி இருக்கிற எமர்ஜிங் மார்க்கெட்ஸை விட்டுட்டு பெரிய அமெரிக்கா மாதிரியான பங்குச்சந்தைக்கு ஏன் வந்து மூவ் ஆகுறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட எக்கானமி அப்படிங்கிறது ஏழுல இருந்து எட்டு பர்சன்ட் வளரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருந்தது. கம்பெனிஸும் அந்த வளர்ச்சி எதிர்பார்த்து தான் இந்தியாவில வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா கடந்த ஒன்றரை டு ரெண்டு வருஷத்துல நாம ஆறு பர்சன்ட் குரோத்தை வந்து மெயின்டைன் பண்றதுக்கே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோம். இந்த ஜிடிபி குரோத் நடந்த ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது கம்பெனிஸோட இபிஎஸ் குரோத்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. போன வருஷம் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல நாம இபிஎஸ் குரோத்தா பத்து பர்சன்ட் வந்து நம்ம கம்பெனிஸ் எல்லாமே வளர்ந்துருக்கு. இந்த வருஷமும் அது அந்த பத்து பர்சன்ட் இபிஎஸ் குரோத் தான் அட்டைன் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
ஆனா இந்தியா வந்து one of the over valued market. இந்தியாவோட பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது இருபதுல இருக்கு. ஸோ இருபது பிஇ வச்சிருக்கிற ஒரு மார்க்கெட்ல இந்த க்ரோத் ஸ்லோ டவுன் அப்படிங்கிறது வந்து ப்ராப்ளமா தான் பார்க்கப்படுது. ஸோ அதனால தான் எஃப்ஐஐஸ் வந்து அந்த ஓவர் வேல்யூட் இருக்கிற அவங்க கிட்ட ஷேர்ஸ் இருக்கிறத வித்துட்டு அவங்களோட பணத்தை வந்து டேபிளுக்கு எடுத்து வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல இந்தியாவோட குரோத் வந்து ஏழு டு எட்டு பர்சன்ட் இருக்கும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு நம்பிக்கை குறைவா இருக்கிறதும் இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அடுத்து இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல உலக மார்க்கெட் ஃபுல்லாமே பெரிய விஷயமா பேசப்பட்டது அப்படிங்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஏஐ தான். இந்த ஏஐல இந்தியாவோட ரோல் அப்படிங்கிறது ரொம்ப மினிமலா தான் இருந்திருக்கு. உலக அளவிலேயே இந்த ஏஐ அப்படிங்கிறது ஒரு பபுள் டெரிட்டரிக்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்கு. சாட் ஜிபிடி லான்ச் ஆனதுக்கு அப்புறம் ஏஐ ஸ்டாக்ஸ் மட்டுமே அமெரிக்கால இருக்க எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ரிட்டர்ன்ஸ்ல ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்திருக்கு. அமெரிக்கன் மார்க்கெட்ல மேக்னிஃபிசன்ட் செவன் சொல்லி டெக் ஸ்டாக்ஸ் சொல்லுவாங்க. அவங்களோட மார்க்கெட் கேப் மட்டுமே யூஎஸோட ஒட்டுமொத்த மார்க்கெட் கேப்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வந்திருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொரு கம்பெனியும் தனித்தனியா அவங்களோட ஆர்என்டிக்குன்னு சொல்லி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ் வந்து ஆவரேஜா வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க இந்த ஏஐல. இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட். இந்த அமௌண்ட்டை வந்து பண்ண முடியாதனால மற்ற வளரும் கண்ட்ரிகள் இருக்கிற கம்பெனிஸ் வந்து அவங்களோட போட்டி போட முடியல. யூஎஸ் அண்ட் சைனா இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் மட்டும்தான் இந்த ஏஐ ரேஸ்லயே இருக்காங்க. மற்ற எந்த கண்ட்ரிக்குமே இந்த ஏஐ ரேஸ்ல பெரிய ரோலே இல்லை. இந்தியாவுக்கும் அந்த ரோல் வந்து பெருசா கிடைக்கல அப்படிங்கிறதுனால அந்த தீம்ல வந்து இந்தியா என்ட்ரி ஆகல. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட பெரிய பாசிட்டிவா இருந்த விஷயம் அப்படிங்கிறது இந்தியாவோட ஐடி செக்டர் தான். ஒரு அஞ்சு மில்லியன் பீப்புள் வந்து அங்க எம்ப்ளாய்டா இருந்தாங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை லட்சம் பேர் வந்து நியூவா வந்து புதுசு புதுசா அங்க வேலை கிடைச்சு பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அது வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேரா வந்து சுருங்கிருக்கு. ஏன்னா ஏஐ எமர்ஜென்சிக்கு அப்புறம் மேன் பவரோட நீட் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. நம்ம பக்கமா ரீசெண்டா பார்த்தோம், டிசிஎஸ்ல வந்து ஒரு லே ஆஃப் இருந்தது. அங்கேயுமே இந்த ஹை பேயிங் மிட் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸை வந்து அவங்க வந்து குறைச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால ஐடி எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது இந்தியாவோட ஒரு பெரிய பேக் போன். இரு இரநூறு billion dollar worth of service exports வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த செக்மெண்ட்ல க்ரோத் வந்து ஸ்லோவாச்சு அப்படின்னா அது ஒட்டுமொத்த எக்கானமி எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அதனால ஒட்டுமொத்த ஜிடிபி க்ரோத்துமே இந்த ஐடி செக்மெண்ட்ல இருக்கிற சவால்னால பாதிக்கப்படலாம். ஏன்னா ஐடி செக்மெண்ட் அப்படிங்கிறது எம்ப்ளாய்மெண்டா பெருசா இருக்கிறதுனால அங்க ஒரு டேமேஜ் நடந்தது அப்படின்னா அது ஒட்டுமொத்த எக்கானமியுமே ஸ்பைரலா வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சொல்ற விஷயம். அது மட்டும் இல்லாம பேசிக்காவே இந்தியா வந்து ஏன் ஐடில பெரிய ஆளா இருக்காங்க வேர்ல்டு மார்க்கெட்ல அப்படின்னா அவங்க கிட்ட லோ காஸ்ட் ஸ்கில்டு லேபர் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி லோ காஸ்ட் ஸ்கில்டு லேபரோட தேவையே வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. ஸோ அந்த அடிப்படையே பிரச்சனையானதுனால ஃபியூச்சர்ல இது எப்படி போகும் அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து ரொம்ப அதிகமானது தான் வந்து இந்த செக்மெண்ட்ல இருக்கிற ஒரு பெரிய சவாலா வந்து இந்தியாவுக்கு இருக்கு. அடுத்து இந்த ஆர்டிக்கல்ல இதே மாதிரி எஃப்ஐஎஸ் வித்துட்டே இருந்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல்ல ரெண்டு சினாரியோ சொல்லியிருக்காங்க. ஒன்னு, எஃப்ஐஎஸ் வந்து ரிட்டர்ன் ஆனாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இங்க இருந்து மேல போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா டொமஸ்டிக் ஃப்ளோஸ் வந்து கன்சிஸ்டண்டா இருந்திருக்கு. கடந்த ஒரு வருஷமா நிஃப்டி வந்து பெருசா எந்த ரிட்டர்னும் தரல. பட் இருந்தாலுமே எஸ்ஐபி இன்ஃப்ளோ அப்படிங்கிறது குறையல. அது என்ன காட்டுது அப்படின்னா டிஐஸ் வந்து இன்னமும் இந்தியன் மார்க்கெட் மேல நம்பிக்கை வச்சு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் காட்டுது. ஸோ இந்த நிலை மாறி எஃப்ஐஎஸ் வந்து உள்ள வரும்போது இந்த வேல்யூவேஷன் வந்து ஒரு ரீசனபிள் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. அப்படிங்கிறப்ப மார்க்கெட்டிங் வந்து மேல போறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்ல எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் சேல் பண்ணிட்டே இருக்காங்க, இந்த எக்கனாமிக் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகல அப்படின்னா டிஐஐஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நெகட்டிவ் ரிட்டர்னோ இல்ல மியூட்டட் ரிட்டர்னோ இருக்கும்போது இதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் தான். அவங்க அவங்க பணத்தை வித்ட்ரா பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மார்க்கெட்ல அதோட பாதிப்புகள் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த சினாரியோல இந்தியா செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த ஆர்டிக்கல்ல ரெண்டு மூணு விஷயம் பேசியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். மிக முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மேஜர் ரீஃபார்ம்ஸ் பண்ணியாவது ஏழு டு எட்டு பர்சன்ட் ஜிடிபி குரோத் அப்படிங்கிறத நாம வந்து உறுதிப்படுத்தணும். ஏன்னா ஜிடிபி குரோத் இருந்தா மட்டும்தான் கம்பெனிஸோட இபிஎஸ் குரோத் அப்படிங்கிறது இருக்கும். அப்பதான் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ஒரு ஃபேர்லி வேல்யூடா வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப கரண்டா ஜியோ பொலிட்டிக்கல் டிஃபிகல்டிஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ இதை வந்து இந்தியா வந்து ஒரு வேக்கப் காலா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அக்ராஸ் செக்டர்ஸ் வந்து நாம வேர்ல்ட் மார்க்கெட்ல ஒரு ஹோல்டு கிடைக்கிற மாதிரி ஒரு பிளேஸை வந்து நம்ம அடையணும். ஏன்னா நமக்கு இந்த சுச்சுவேஷன்ஸ்ல புரிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ட்ரேட்ல நமக்கு லெவரேஜ் அப்படிங்கிறது இல்லை. உதாரணத்துக்கு யூஎஸோட முக்கிய எதிரியாக பார்க்கப்பட்டது வந்து சைனா தான். ஆனா சைனா மேல எந்த டேரிஃபும் போடாம நைன்டி டேஸ் நைன்டி டேஸ்ன்னு சொல்லி அதோட டிலே வந்து நடந்துட்டே இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் சைனா கிட்ட ரேர் எர்த் மேக்னட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய சொத்து ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு அது ஒரு லெவரேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம குளோபல் மேனுஃபேக்சரிங் வேல்யூ அடிஷன்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து சைனால தான் நடக்குது. இது எந்த அளவுக்கு பெருசுன்னா இதுக்கு அடுத்து இருக்கிற பத்து கண்ட்ரிஸை கம்பைன் பண்ணா கூட இந்த வால்யூம் வந்து கிடையாது. ஸோ இந்த லெவரேஜ் இருக்கிறதுனால தான் அவங்களால இந்த டிஸ்ட்ரப்ஷனை வந்து தாங்க முடியுது. இந்த மாதிரி ஒரு லெவரேஜை பில்ட் பண்றது அப்படிங்கிறது தான் இந்தியா முக்கியமா செய்ய வேண்டிய விஷயமா இந்த ஆர்டிக்கல்ல சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ஆர்டிக்கல்ல இருந்த முக்கியமான விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.